நீதிமொழி 11:25. உதார குணமுள்ள ஆத்துமா செழிக்கும். எவன் தண்ணீர் பாய்ச்சுகிறானோ அவனுக்கு தண்ணீர் பாய்ச்சப்படும். உதார குணம் அப்படின்னு சொல்றது உதாரத்துவம். அது இன்னொரு பதத்துல சொல்ல போனா தயாள குணம். அந்த உதார குணம் அப்படின்னு சொல்ல அந்த குணத்தை ஒண்ணு பார்த்தோம்னா ஏசாயா 32:8 அது தயாள குணம் உள்ளவன் தயாளமானவைகளை யோசிக்கிறான், தயாளமானவைகளிலே நிலைத்தும் இருக்கிறான். நீ அந்த தயாள குணம் எப்படி இருக்கும், இல்ல உதாரத்துவ குணம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா சங்கீதம் 15:5 பணத்தை வட்டி கொடாமலும் குற்றம் இல்லாதவனுக்கு விரோதமாய் லஞ்சம் வாங்காமலும் இருக்கிறவன், இப்படி செய்கிறவன் என்றென்றைக்கும் அசைக்கப்படுவதில்லை. அதாவது பண ஆசை இல்லாதவன், சுருக்கம் அவ்வளவுதான். உதாரத்துவ குணம் இல்லைங்கே தயாள குணம் யாருக்கு இருக்கும் அப்படின்ற பண ஆசை இல்லாதவங்களுக்கு தான். பண ஆசை உள்ளவங்கனால முடியாது. அடுத்தது யாருன்னு கேட்டா சங்கீதம் 16:8 கர்த்தரை எப்போதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அவர் என் வலது வாரிசத்தில் இருக்கிறபடி நான் அசைக்கப்படுவதில்லை. அவ உதார குணம் இல்லைங்க தயாள குணம் அப்படின்னு சொல்றது அது எங்க பண ஆசை இல்லாதவனும் தேவனுக்கு முன்பாக எப்பொழுதும் தன்னை நிறுத்துகிறவன், இல்லைங்கன்னா தேவனை தனக்கு முன்பாக நிறுத்த விரும்புகிறவன், தேவனை தனக்கு முன்பாக இல்லை தேவனுக்கு முன்பாக நிற்க விரும்புகிறவன். இல்லாம தயாள குணம் அப்படின்னு சொல்றதும் உதாரத்துவமும் நமக்குள்ள எப்படி உருவாகும் சொன்னா பண ஆசைக்கு வெளியே, பண ஆசையிலிருந்து வெளியே வரணும். ரெண்டாவது, நம்ம எப்பவுமே தேவனுக்கு முன்னாடி நிக்க வாஞ்சிக்கணும். கர்த்தரை எப்போது எனக்கு முன்பாய் வைத்திருக்கிறேன்னு சொல்றான் சங்கீதக்காரன், வைத்திருக்கிறேன்னு சொன்னாலும் அவர் எனது வலது பாரிசத்தில். அதுக்கு அர்த்தம் என்ன தெரியுமா? என்ன வலது பாரிசத்தில் அப்படின்னு சொல்றது, எனக்கு பலன் அப்படின்னு சொல்றது தேவன் தான். நீ சிலருக்கு பலன் சொல்றது பணம், இல்லைன்னா அவங்களுடைய ஆஸ்தி, இல்லைன்னா அவங்களுடைய அதிகாரம். அந்த மூணு தான் இந்த உலகத்துல ஒருத்தனுக்கு பலனா இருக்கும். ஒண்ணு பணம் பலமா இருக்கும், பணபலம், இல்லைங்க ஆஸ்தி, ஆஸ்தியினால இருக்கும், இல்ல அதிகாரத்தினால இருக்கும். இந்த வகையில தான் ஒருத்தனுக்கு பலம். இந்த உலகத்துல வாழும்போது பணம் இருந்தா எல்லாரும் திமிரா நடப்பாங்க. அப்போ ஒரு மனுஷனுக்கு உதாரத்துவ குணங்களையும் தயால குணம் உள்ளவனுக்கு பணமும் செயல்படல, அவன் செழிப்பானா. அதே போல அவனுக்கு என்னது, மற்ற எந்த காரியங்களும் அல்ல, அவனுடைய வாழ்க்கையின் பலன் அவன் காணுறது தெய்வத்தை தான். அப்ப தெய்வத்துக்கு முன்னாடி நிக்க விரும்புகிறவன் அர்த்தம். அடுத்தது 55வது சங்கீதத்தின் 22ல, கர்த்தன் மேல் உன் பாரத்தை வைத்து விடு, அவர் உன் ஆத்துமாவை உன்னை ஆதரிப்பார், அவர் உன்னை ஆதரிப்பார், நீதிமானை ஒருபோதும் தள்ளாட விட்டார். அப்போ மூணாவது கேரக்டர் அப்படின்னு சொல்றது ஒரு உதாரண குணம் உள்ள ஆளு. இல்ல வேற என்ன சொன்ன,
தயாள குணம்.
தயாள குணம் உள்ள ஒரு நபர் யார் அப்படின்னு கேட்டா அந்த நபர் எப்படி இருப்பாரு அப்படின்னு தெரியணும்ல. தன் பாரத்தை வெளியில சொல்லாதவன், தன்னுடைய கஷ்டத்தை வெளியில சொல்லாதவன், தன்னுடைய பிரச்சனைகளை வெளியே சொல்லாதவன். இப்ப அந்த வகையில பார்த்தோம்னா யாருமே இல்லை. நமக்கு நம்ம பிரச்சனை யாருக்கிட்டையா சொன்னாதான் நமக்கு ஒரு ஆசுவாசம். ஆனா இங்க சங்கீதக்காரன் கர்த்தர்ட்ட மட்டும்தான் சொல்லுவான், கர்த்தன் மேல் உன் பாரத்தை வைத்து விடு, அவர் உன்னை ஆதரிப்பார், நீதிமானை ஒருபோதும் தள்ளாட விட்டார். அப்போ தயாள குணம் உதாரத்துவம் ஒரு மனுஷனுக்குள்ள வெளிப்படும் போது, இல்ல ஒரு மனுஷன் இந்த குணநலத்தை விரும்பினால் அவன் எப்படி இருக்கணும்? பண ஆசை இல்லாதவனா இருக்கணும், கர்த்தருக்கு முன்னாடி நிக்க தெரிந்தவனா இருக்கணும். அடுத்தது தன்னுடைய எல்லா பாரத்தையும் ஆண்டவர்ட்ட மட்டும் வைக்கணும், வேற யார்ட்டையும் சொல்லாதவனா இருக்கணும். அவங்க கையில கண்டவங்க கிட்டனா எல்லாம் போய் ஐயோ நான் கஷ்டப்படுவேன், நான் பாரப்படுவேன், நான் சஞ்சலப்படுவேன், நான் துயரப்படுவேன்னு சொல்லிட்டு இருந்தா அவனுக்கு இந்த குணம் வராது. ஏன்னு உதாரணத்துவமும் வராது, தயாளமும் வராது. அவன் வெளியில எதுக்கு தன்னுடைய கஷ்டங்களை சொல்றாங்கன்னா, தன்னுடைய கஷ்டங்களை என்ன செய்ய முடியல, அதாவது தனக்குள்ள நல்ல இந்த தயாள குணம் இல்லாதவன், அவ்வளவுதான். நல்லவன் கெட்டவன் ரெண்டாவது. தயாள குணம் உதாரத்துவம் அப்படின்னு சொல்ற இந்த நல்ல பண்பு ஒரு மனுஷனுக்குள்ள இருக்கணும்னு சொன்னா வேற எந்த இடத்துலயும் போய் இந்த பண்பை பெற்றுக்கொள்ள முடியாது. முதலாவது அவன் எப்படிப்பட்ட மனுஷனா இருக்கணும்?
பண ஆசை இல்லாத இருக்கணும். எப்பவும் தேவனை தனக்கு முன்னாடி நிறுத்தணும். இல்லைன்னா தேவனுக்கு முன்னாடி நிற்கிற ஒரு நபரை எப்பவும் தெய்வத்தை மட்டும் யோசிக்க சிந்திக்க தெய்வத்துல நிக்கிறவனா இருக்கணும். மூணாவது, யாருக்கிட்டையும் போய் தன்னுடைய நிலைகளை வெளிப்படுத்தாம தன் பாரம் முழுமையும் தெய்வன்ட்ட வைக்கிற மனுஷனா இருக்கணும். அப்படிப்பட்டவங்க தான் உதாரத்துவமும் தயா குணமும் உள்ளவர்கள். ஓகே, அது அவங்க கேரக்டர் ஆச்சு. இனி அவங்க இல்லை, இன்னும் ஒன்று ரெண்டு ஒன்றும் கூட இருக்கு. அவங்க என்ன செய்வாங்க? மத்தேயு 5:7 பிரகாரம் இரக்கமுள்ளவன் பாக்கியவான், அவன் இரக்கம் பெறுவான். அவங்கள்ட்ட இரக்க குணம் இருக்கும். அடுத்தது அவங்க எப்படிப்பட்டவங்களா இருக்காங்க? இரக்க குணம் உள்ளவர்கள். இன்னும் ஒரு குணம் கூட இருக்கு. தரித்திரனுக்கு கொடுக்கிறவன் தாட்சி அடையான், தன் கண்களை ஏழைகளுக்கு விலக்குகிறவனும் அநேக சாபங்கள் வரும். அதாவது தரித்திரருக்கு கொடுக்கிறவன், இரக்க குணம், தரித்திரர் கொடுக்கிறது இதெல்லாம் நல்லதுதான். அதாவது தேவனுக்கு முன்னாடி போகும்போது அவன் எப்படி இருப்பான்? பண ஆசை இல்லாதவனாய், தேவனுக்கு முன்னாடி நிற்க யோகியனாய், தன்னுடைய எந்த இல்லாமையோ வறுமையோ கஷ்டத்தையோ பிரச்சனையோ போராட்டத்தையோ எந்த மனுஷனுக்கு முன்னாடி கொண்டு போகாதபடி எல்லாத்தையும் தேவன்கிட்ட கொண்டு போறவனாயிருப்பான். அது ஒரு முக்கியமான காரியம். அதுக்கு அடுத்தது நம்ம பார்க்கிற நேரத்துல இரக்க குணம் உள்ளவங்களா இருப்பான். அந்த இரக்க குணம் எப்படி இருக்கும்? ஏழைகளுக்கு கொடுக்கிறவனா இருப்பான். ஏழை அப்படிப்பட்ட ஒரு மனுஷன் தன்னுடைய ரிசல்ட் என்ன அப்படின்னு கேட்டா, அவன் வாழ்க்கை எப்படி இருக்கும், கடைசியா எப்படி இருக்கும், அவனுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் இன்னும் அதிகமா படிச்சுக்க போனா ஏசாயா 58 பார்த்தா போதும். 7ல இருந்து 18 வரை வாசிக்கும் போது அவன் பசி உள்ளவர்களுக்கும் ஆகாரத்தை கொடுக்கிறான், துயரப்பட்ட சிறுமைப்பட்டவன் வீட்டுல சேர்த்துக் கொள்கிறான், வஸ்திரம் இல்லாதவன் வஸ்திரம் கொடுக்கிறான், மாம்சமானவனுக்கு தன்னை ஒழிக்காத இருக்கிறான். அப்ப அவனுக்கு என்ன செய்யும்? இப்போ இந்த குணங்கள்ல இருக்கும்போது 8வது வசனம் என்ன சொல்லுது? அப்பொழுது விடியற்கால வெளுப்பை போல உன் வெளிச்சம் எழும்பி உன் சுகவாழ்வு சீக்கிரத்துல துளிக்கும். அதான் ஒரு நல்ல ஒரு பதம், சுகவாழ்வு சீக்கிரத்தில். தயாள குணம் உள்ளவனுக்கு சுகவாழ்வு இருக்கும். உன் நீதி உனக்கு முன்பாக சொல்லும். நீதி எது? உன் நீதின்னு சொல்லிருக்குல்ல, அந்த நீதி எது? அதான் பார்த்தோம்ல. இந்த தயாள குணம் இல்லைன்னு சொன்னா உதாரணத்துவ குணம் உள்ளவனுடைய நீதின்னு சொல்றது பண ஆசை இல்லாமையும் தேவனுக்கு முன்பாய் நிற்பதும் தன் குறைகளை தேவன்கிட்ட மட்டும் சொல்லுகிறவன் தான், அதுதான் அவனுடைய நீதி. இல்ல உலகத்துல போய் அதான் உன் நீதின்னு சொல்லிட்டு இல்ல மற்றவங்கள்ட்ட எல்லாம் போய் சொல்லிட்டு நடக்கிறவனுக்கிட்ட நீதி இருக்காது. அநீதியானவன் தான் முதலாவது மனுஷன்கிட்ட போய் காரியங்கள் சொல்லுவான். நீதியானவன் நிச்சயமா தேவன்கிட்ட தான் வைப்பான். அதான் உன் நீதி, உனக்கு முன்பாக சொல்லும். அப்போ ஒருத்தனுடைய நீதி முன்னாடி, அப்போ அவனுடைய நீதி என்னது? பண ஆசை இல்லாம தேவனை முன்னிறுத்தி இருக்கிறவன் தன்னுடைய எல்லா காரியத்தையும் ஆண்டவர்கிட்ட மட்டும்தான், வேற யார்கிட்டையும் தன் பாரத்தை இறக்காதவன். அதுதான் அவனுடைய நீதி. அவ கர்த்தருடைய மகிமை உன்னை என்ன செய்யும்? பின்னாலே காக்கும். அவன் நீதி முன்னாடி போகும், அவன் தேவ மகிமை, அதாவது தேவனுடைய வல்லமை அவனுக்கு பின்னாடியே அவனை காத்துட்டு இருக்கும். அது அப்போ அவனுக்கு பாருங்க, சுக வாழ்வு இருக்கு. அடுத்தது தெய்வ காவல் இருக்கு. சுக வாழ்வும் தெய்வ காவலும் இருக்கும். நீ சுக வாழ்வு இருந்தா தெய்வமே இருக்க மாட்டார். சுக வாழ்வு இருந்தா நம்ம எல்லாருமே சுகமா தான் வாழ பார்ப்போம். அங்க அப்படி இல்லை, சீக்கிரத்துல உன் சுக வாழ்வை துளுத்து உன் நீதி முன்னாடி போகும்போது கர்த்தருடைய மகிமையிலையும் பாதுகாப்புலையும் அரவணைப்புலையும் ஆசீர்வாதம் இல்லையோடைய பிரசன்னம் உனக்கு பின்னாடி வரும் இருக்கு. அதுக்கடுத்த அடுத்த வசனத்தை பார்த்தா, அப்பொழுது நீ கூப்பிடுவாய், கர்த்தர் மறு உத்தரவு கொடுப்பார், நீ சத்தமிடுவாய், இதோ நான் இருக்கிறேன் என்று சொல்வார். நுகத்தடியையும் விரல் நீட்டுதலும் நிபச்சொல்லும் நீ உன் நடுவிலிருந்து அகற்றி. பாருங்க, இப்ப இதுல என்னது அடுத்தது? ஜெபம் பண்ணுனா உடனே பிரதிபலன் இருக்கும். அதுதான் உதாரத்துவம் உள்ளவனுக்கு. இன்னைக்கு நம்ம எவ்வளவு ஜெபம் பண்ணினாலும் பிரதிபலன் இல்லைன்னு சொன்னா அதுக்கான என்ன? நம்முடைய குணம்தான் காரணம், உதாரத்துவம் இல்லை. அப்ப உதார குணம் இல்லைங்கன்னா தயாளம் நம்மகிட்ட இருந்தா ஜெபத்துக்கு பதில் இருக்கும். அடுத்தது அவன் என்ன செய்யன்னு சொல்லியிருக்கு? நுகத்தடியையும், அது அவனுக்கு பாரம் இருக்காது. நுகத்தடின்னு சொல்றது பாரம். அடுத்து விரல் குற்றப்படுத்துவான் இருக்க மாட்டான். அடுத்து நிபச்சொல், அந்த நிந்தை, பழிச்சாட்டுதல், குற்றப்படுத்துதல் ஓகே, நிந்தை இருக்காது. பழிச்சாட்டுதல் மட்டும் இல்ல, அந்த மனுஷனுக்கு என்ன இருக்காது? நிந்தை இருக்காது. அப்ப நிந்தை இல்லாத ஒரு ஜீவிதம் ஒரு மனுஷன் வேணும் அப்படின்னு விரும்புனா அவன் எப்படி இருக்கணும்? உதாரத்துவம் உள்ளவனா இருக்கணும். அப்ப உதாரத்துவ குணத்தினுடைய நன்மைகள் என்னெல்லாம் இருக்கு? ஒண்ணு, சுகவாழ்வு உடனே செழிக்குது, தேவ பாதுகாப்பு இருக்குது, பாரம் இல்லாத வாழ்வு இருக்குது. அடுத்து என்ன இருக்கு? நிந்தை இல்லாத ஜீவிதம் இருக்கு. மொத்தமே அந்த நிந்தை பாரமும் இருக்காது, குற்றப்படுத்துதலும் இருக்காது, நிந்தையும் இருக்காது. இதைதான் எல்லாரும் எதிர்பார்க்கிறோம். ஆனா முடியல. காரணம் நம்மகிட்ட உதாரத்துவம் இல்லை. அடுத்தது என்ன சொல்லி இருக்கு? உபாசிப்பான்னு சொல்லி இருக்கு. அடுத்தது பசி உள்ளவனுக்கு உன் ஆத்மாவை சாய்த்து சிறுமைப்பட்ட ஆத்மாவுக்கு ஆத்மாவை திருப்தியாக்கினால் அப்பொழுது இருளிலே உன் வெளிச்சம் உதித்து உன் அந்தகார மத்தியானத்தை போல இருக்கும். அப்ப வெளிச்சம், அறிவு உள்ளவனா இருப்பான், வெளிச்சம் உதிக்கும். கடைசியா என்ன சொல்லியிருக்கு? கர்த்தர் நித்தமும் உன்னை நடத்தி மகா வறட்சியான காலத்துல உன் ஆத்மாவை திருப்தியாக்கி உன் எலும்புகளை நிணமுள்ளதாக்குவார். நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போல வற்றாத நீரூற்றை போல இருப்பாய். இது யாரு உள்ளது? இதெல்லாமே உதாரத்துவம், தயாள குணம். உதாரத்துவமும் தயாள குணமும் உள்ள ஒரு மனுஷனுடைய வாழ்வு. அப்ப இந்த வாழ்வு ரொம்ப ஈஸியா படிச்சுட்டோம். எப்படி இருக்கும்? பண ஆசை இல்லை. ஆனா நமக்கு ஆசை தானே, எல்லாத்துக்கும் மாதிரி ஆசை. அடுத்தது என்னது? பண ஆசை இல்லாதவன். அதுக்கு அடுத்த படிப்படி என்னது? தன்னை தேவனுக்கு முன்னாடி நிப்பான், இல்லை தேவனை தனக்கு முன்னாடி நிறுத்திக்கிடுவான். அந்த தேவன் இல்லாம, ஆண்டவர் இல்லாம எனக்கு வாழ்க்கையே இல்லைன்னு நினைக்கிற ஒரு மனுஷனா இருப்பான். அடுத்து அவன் என்ன செய்வான்? யாருக்கிட்டையும் போய் பராது தன்னுடைய குறைகளை, தனக்கு இல்லாமைகளை, தன்னுடைய கஷ்டங்களை, தன்னுடைய பிரயாசத்தை, தன்னுடைய மனவேதனை யார்கிட்டையும் சொல்ல மாட்டான், ஆண்டவர்கிட்ட மட்டும்தான் சொல்லுவான். அடுத்து ஏழைகளுக்கு இறங்குகிறான். அடுத்து என்ன செய்ய, இரக்க குணம் உள்ளவனா இருப்பான், ஏழைகளுக்கு கொடுக்கிறவனா இருப்பான். இவனை தான் உதாரத்துவ குணம் உள்ளவன் சொல்றது. அவங்க செழிப்பார்கள்னு சொல்லியிருக்கு. அவங்க வாழ்க்கை செழிப்பாக தான் இருக்கும். ஒரு நாளும் அவங்களுக்கு கஷ்டங்கள் இருக்காது. ஏன்னா என்ன சொல்லியிருக்கு? அவன் பசி உள்ளவனுக்கு எல்லாருக்கும் இறங்குறதுனால அவனுடைய சுக வாழ்வு சீக்கிரத்துல துளிர்க்கும். சுக வாழ்வு உடனே கிடைக்கும். இனி அவன் என்ன செய்கிறவனா, அவனுக்கு என்ன நடக்கும்? அவனுடைய நீதி முன்னாடி போகுது. அதுக்கடுத்தது தேவ பாதுகாப்பு இருக்கு, அது அவருடைய மகிமை பின்தொடருது. அடுத்து அந்த மனுஷன் அந்த அடுத்த நிலை என்னதா இருக்கும்? ஜெபம் பண்ணணும்னு நினைச்சு கேட்டா அப்பவுமே கிடைக்கும். கூப்பிடுகிறாரு, அவன் சத்தம் வாய் திறக்கும் முன்னாடி ஆண்டவர்கிட்ட பதில் இருக்கும். ஆனா நம்ம எத்தனை நாள் ஜெபம் பண்ணினாலும் நமக்கு பதிலே இல்லை. வருஷங்களா ஜெபம் பண்றோம், பதில் இல்லை.
அப்ப ஏன் பதில் இல்லை? நம்ம கிட்ட இந்த குணங்கள் எல்லாம் இல்லாம நம்ம வரம் இருக்கு, பலம் இருக்கு, ஜெபம் இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கிறோம். இந்த குணநலத்தை உருவாக்க நம்ம ஒன்றும் முடியல. ஆனா நம்ம இப்ப பார்த்தோம்னா என்ன சொல்றோம்? என்னையும் சேர்த்தா நான் தான், உங்களை நான் சொல்லல, நான் பயங்கர ஜெப வீரன், எனக்கிட்ட வல்லமை இருக்கு, தீர்க்க தரிசனம் இருக்கு, ஆனா இந்த குணம் இல்லையே. இந்த குணம் வேணுமே, அப்பதானே ஜெபத்துக்கு பதில் எல்லாம் கிடைக்கும். பாக்கி என்ன உலகமே அதான். இன்னைக்கு ஜெபம் ஏன் யார் கூப்பிட்டாலும் ஆண்டவர் கண்டுக்கிட்டதே இல்லை. எவ்வளவு கூப்பிட்டாலும் முட்டி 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 என்னது டிவிக்கு முன்னாடி நீ ஜெபம் பண்ணாலும் கர்த்தர் கண்டுக்கிட மாட்டாரு. ஏன்னா உனக்கிட்ட உதாரத்துவம் இல்லையே. டிவியில முன்னாடி கூய கூய கூயன்னு சொல்லி ஜெபம் என்ன ஆண்டவர் கண்டுருவாருன்னு நினைக்கிறியா? நவ ஆண்டவர் காண போறது இல்லை. கண்ணு உன்னிட்ட உதாரத்துவமும் இல்லை, தயாளத்துவமும் இல்லை. சும்மா ஆளு பார்வையை கொடுக்கறது இல்லை. இது இன்டர்னல். அதாவது எனக்கு தாருங்கள் தாருங்கள் கேட்கவே மாட்டான். வாரம் தனக்கு எது இல்லாட்டாலும் ஆண்டவர்கிட்ட சொல்லிட்டு வாயை பொத்திட்டு சந்தோஷமா போவான். அவன்தான் தன் பாரத்தை கர்த்தன் மேல் வைத்துருவான். அந்த அவன்தான் எல்லாமே சும்மா காணிக்கை சேர்த்துக்கிட்டு பணத்தை தந்துருங்க, அதை தந்துருங்க, இதை தந்துருங்க, ஆண்டவருக்கா நீ ஆண்டவருக்கா செய்கிறவங்க எவன் ஆண்டவருக்கு அடுத்தவன்ட வாங்கி இவர் ஆண்டவருக்கா செய்யணும். அது இல்லை. நீ வந்து உன்னுடைய காரியங்கள் ஒன்னையும் மனுஷன் சொல்லாம இருக்கிறவன் தான். தேவன்ட மட்டும் சொல்லிட்டு இது தேவை ஆண்டவரே உங்க சித்தம் விட்டுறணும். ஆனா நம்ம அப்படி இல்லைல்ல. அங்க கடன் வாங்கலாமா, இங்க கடன் வாங்கலாமா, அவன்கிட்ட போய் கேட்கலாமா, இவன்கிட்ட போய் கேட்கலாமா? அப்ப எப்படி நம்ம உத்தாரத்துவம் வெளிப்படும்? உதாரத்துவம் இல்லாததுனாலதான் கேட்கறான், விட்டுருவாங்க. உதாரத்துவமே இல்லை. அப்ப உதார குணம் உள்ளவனுடைய வாழ்க்கையில உள்ள ஆசீர்வாதம் என்ன? ஏழைக்கு இறங்குறவன் சொல்லிட்டேன், பசி உள்ளவங்க கொடுக்குறவன் சொல்லிட்டேன், துரத்துண்டனை தன் வீட்டுல சேர்த்துக் கொள்கிறவன் சொல்லிட்டேன். இதெல்லாமே அவனுடைய கேரக்டர். நம்ம இப்ப கஷ்டப்பட்டு ஒருத்தன் வேண்டாம் வேணும்னு 10 ரூபாய் கொடுத்து போயிடு, ஏன்னா வீட்டுக்குள்ள இருக்கான்னு சொல்லிடுவோம். அது நானும் அதே கேஸு தான். உனக்கு என்ன வேணுமா நான் வாங்கிக்க, 100 ரூபா போதுமா நான் கொண்டு போ, போய்க்க, அவ்வளவுதான். என்னட்ட வந்து வீட்டுல வந்து தங்கலாம்னு நினைக்காத. அப்படி தங்கிட்டா போச்சு. உதாரத்துவ குணம் நம்மகிட்ட வரவே வராது. அதை பசி உள்ளவனுக்கும் ஆகாரம் கொடுக்கும், வஸ்திரம் இல்லாத வஸ்திரம் கொடுக்கும், துரத்துன்றவனை தன் வீட்டுல சேர்த்துக் கொள்ளுகிறோம் நான் இருப்பான். அவன் தான் உதாரத்துவம். இல்லம்மா நான் பங்களாவில் இருப்பேன், நீங்க எப்படியோ போ, நான் 100 ரூபா வச்சுக்க அப்படின்னு சொல்றோம். உதாரத்துவ குணம் உள்ளவன் இல்லை. ஆனா அதெல்லாம் தான் இன்னைக்கு உதாரத்துவ குணமா 100 ரூபா கிடைச்சா போதும் அப்படின்னு நினைக்கிறவன் தான் இன்னை அநேகர் நினைச்சுட்டு நடக்கிறாங்க. அதை ஆண்டவர் சொல்லவே இல்லை. நீ துரத்துண்டவனா இருந்தால், அவன் பசி உள்ளவனா இருந்தால், அவன் வஸ்திரம் இல்லாதவனா இருந்தால், அவன் மேல அக்கறை காட்டுகிற அந்த அனுபவம் இருக்கணும். இப்போ தனக்கு ஜீப்பு கொடுத்து கொடுத்தாங்க, காசு இல்லை ஜிபே ஒத்து கொடுத்துடணும், வீடு வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவன் நல்ல குணம் தான். ஏன்னா அவனுக்கு தெரியும், அவன் செழிச்சிருவான். அதுபோல நிறைய பேர் என்னது 120 ஏக்கர் ஒருத்தன் கொடுத்துருக்கான். ஏன்னாட்டு கேட்டால் கொடுப்பானா? எந்த இருந்தால் தானே கொடுப்பேன்னு சொல்லுவோம்ல, அது இன்னொரு பாகம். இப்படி பல காரியங்களையும் பலரும் செய்துட்டு இருக்காங்க. ஆனா இது it's publicity, it is not with from God. இவைகள் ஒன்று மனுஷன் அறிய வர மாட்டான். நீ கொடுக்கறது நீ செய்கிறத மனுஷன் அறிய வர மாட்டான், கர்த்தர் அறிவார். கர்த்தர் உனக்கு யாருக்கு நீ கொடுக்கணும்னு அனுப்பி வைப்பாருன்னா தேடி. அதனால உங்க ஜெபம் அப்படி இருக்கணும். ஆண்டவரே என்ன உதாரத்துவமும் தயாள குணமும் உள்ள ஒரு மனுஷனாய் படைத்து தாரும். அப்போ நம்ம வீட்டை தேடி வருவாங்க. இல்லாம நீ போய் தேடி இப்படி ஒரு டிவி அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்கலாம் அப்படின்னு நினைச்சோம்னா நிறைய பேர் தன்னால ஆர்வம் தொண்டுகின்ற, அதாவது நீ அங்க கொடுத்து இங்க வாங்கலாம்னு நினைக்கிறவன் தான் அந்த எல்லாமே. அதை ஆண்டவர் விரும்பல. நீ அங்க கொடுத்துட்டு இங்க வாங்கலாம்னு நினைக்கிறத கர்த்தர் விரும்புகிறவர் அல்ல. நீ கொடுத்துட்டு கர்த்தர் தந்தா எடுத்துக்கிடாங்க, இல்லையும் கொடுக்கணும், இல்லாத நேரத்திலையும் கொடுக்கணும். இருந்துட்டு கொடுக்கறது தயாளம் அல்ல. இந்த குணங்களை கர்த்தர் நமக்கு உருவாக்கட்டும். அந்த நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போல உங்களை என்னை செழிக்க வைக்கிற நாட்களை உருவாக்க நம்முடைய குணநலங்களை கர்த்தர் அவருடைய தயாளத்தின் பாதையில நடத்த நம்மை ஒப்புக்கொடுத்து ஜெபி.